சமூக போராளி சூர்யா கொஞ்சம் அவதாரம் எடுங்கள். சூர்யாவை நம்பி சிறுத்தை சிவாக்கு விழுந்த அடி. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் சூர்யா கடைசியாக எதற்கும் துணிந்தவன் படத்தில் நடித்திருந்தார். இந்த படம் உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி எடுத்திருந்தாலும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி என்பது கிடைக்கல. அதன் பிறகு இயக்குனர் பாலா இயக்கத்துல வணங்கான் படத்தில் நடித்து வந்த அவர் பாலாவுடன் ஏற்பட்ட மோதலால் அந்த படத்திலிருந்து வெளியேறினார் சூர்யா. அடுத்ததாக சிறுத்தை சிவாவுடன் இணைந்து பிரியாட்டிக் பிலிம்ஸ் கமிட் ஆனார் சூர்யா. கோலிவுட்டில் கதைக்கேற்றவாறு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு நடிப்பை வெளிப்படுத்துபவர் நடிகர் சூர்யா. சிவகுமாரின் மகன் என்ற அடையாளத்தோடு அவர் சினிமாவில் அறிமுகமானாலும் ஆரம்பத்தில் கேலிகளையும் கிண்டல்களையும் தான் சந்தித்தார். அதன் பிறகு கடின உழைப்பால் சினிமாவில் தனக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கி வைத்துள்ளார். தொடர்ந்து ஹிட் படங்களை கொடுத்து வந்த அவர் இதுவரை நாற்பத்தி மூன்று படங்களை நடித்து முடித்திருக்கிறார். தற்போது சிறுத்தை சிவாவுடன் கங்குவா படத்தில் நடித்த அவர் படம் இறுதிக்கட்ட பணிகளை முடிந்து ரிலீஸுக்கு தயாராகி வருகிறது. ஆனா இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத நிலையில சூர்யா இதுவரை கங்குவா படத்திற்கு என்று ஒரு ப்ரொமோஷனும் செய்யவில்லை என கூறப்படுகிறது. இயக்குனர் சிவா பெரும் உழைப்பை கொட்டி இந்த படத்தை உருவாக்கியுள்ளார். பல மொழிகளில் உருவான இந்த படத்திற்கு என்று சூர்யா ஒரு பில்டப்பும் கொடுக்காமல் எனக்கென்ன என்று அடுத்த படத்திற்கு மூட்டை கட்டி சென்றுள்ளார் என்கின்ற வருத்தம் தற்போது சிறுத்தை சிவாவுக்கு ஏற்பட்டுள்ளதாக சினிமா வட்டாரத்தில் பேச்சுகள் அடிபட்டு வருகின்றன. ஆரம்பத்தில் கங்குவா படம் கோடைக்கால விடுமுறையில் வெளியிடப்படும் என எதிர்பார்த்த நிலையில அது குறித்து படக்குழு எந்தவித அறிவிப்பும் இல்லாமல் சென்றது. தற்போது தீபாவளிக்கு வெளியாகும் என சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டாலும் அது குறித்தும் சூர்யா பொது நிகழ்ச்சியில் பேசாமல் அந்த படம் குறித்து எதுவும் கண்டு கொள்ளவில்லை என படக்குழுவினர் சூர்யா மீது அதிருப்தியில் உள்ளார்களாம். முதலில் இருந்த கங்குவாவை தற்போது ரசிகர்களும் குறைத்து விட்டதாகவும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காமல் அப்படியே அமைதியாக விட்டுவிட்டு அடுத்த படத்துக்கு சென்று விட்டால் கங்குவா படமும் கல்லா கட்டுவது கஷ்டம்தான் என்ற படக்குழுவினர் பலர் பேச ஆரம்பித்து விட்டதாக சிறுத்தை சிவா சூர்யாவிடம் பேசியுள்ளாராம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சினிமா விமர்சகர்கள் கூறுவது சூர்யா தொடர்ந்து இயக்குநர்கள் மீது கோபத்தை காட்டி வருகிறார். முதலில் ஹரி, பாலா, வெற்றிமாறன் மற்றும் சுதா கொங்கரா வரிசையில் தற்போது சிறுத்தை சிவாவுக்கும் இடம் கொடுத்துள்ளார் என கூறுகின்றனர். சூர்யா உள்ளிட்ட நடிகர்கள் படத்தை முடித்துவிட்டு அடுத்த படத்திற்கு செல்வதால் படம் ரிலீஸுக்கு தள்ளாடுவதாக கூறப்படுகிறது. சூர்யா இப்படி கண்டு கொள்ளாமல் இருப்பது என்ன காரணம்? கங்குவா பிரியாட்டிக் படம் என்பதால் எதிர்பார்ப்பு என்பது பெருமளவில் இருந்தது. அது தற்போது குறைந்து வருவதாக படக்குழு வருந்தி வருகிறார். இந்த சூழ்நிலை சூர்யா கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சூர்யா நாற்பத்தி நாலு ரெடியாகியுள்ளார். இதனால் இந்த படத்தின் டீசர் சமீபத்தில் வெளியானது. அதில் சூர்யா கெட்டப்பை பார்த்த நெட்டிசன்கள் கலகலப்பு படத்தில் வரும் இளவரசன் போன்று உள்ளதாக கலாய்த்து வருகின்றனர். மேலும் அரசியல் குறித்து கண்டனம் தெரிவிக்க முதல் ஆளாக வரும் சூர்யா தனது படம் குறித்து ஏன் வாய் திறக்கவில்லை, படக்குழுவினர் எக்கேடு கெட்டு போனால் எனக்கென என்ற சூழ்நிலையில் தான் இருக்கிறார் என்ற கேள்வியை எழுப்பி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.